Hi, hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரேஷன் கடையில் கொடுக்குற கோதுமை மாவில் சப்பாத்தி எப்படி சாஃப்டாக போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கோதுமையை நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்து சலிச்சிடணும். சலிச்சோம்னா அதில் உள்ள தோலெல்லாம் வந்துடும். நல்லா மாவு இன்னும் நம்மளுக்கு நைஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மாவை எடுத்து சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது வெது வெதுப்பான சுடுதண்ணியில் மாவு பிசையணும். இது ஒரு டிப்ஸு. நெக்ஸ்ட்டு ஒரு அரை கரண்டி 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணி அந்த மாவில் ஊற்றி அப்படி பிசைஞ்சும் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி போடலாம். அது ஒரு மெத்தடு. சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இன்னொரு மெத்தடு இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன்ல, இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சிடணும். தேய்ச்சி அதை முக்கோண ஷேப்பில் நல்லா மடிச்சிடணும். மடித்து போட்டுட்டு திரும்ப நாலா பக்கமும் அது நல்லா நம்ம எந்த அளவுக்கு இழுத்து தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்க்கணும். நல்லா தேய்ச்சோம்னா இதோட லேயர் நம்மளுக்கு பரோட்டாவில் இருக்கிற லேயர் மாதிரி இதில் நம்மளுக்கு லேயர் வரும். அப்படியே நம்ம நல்லா தோசைக்கல்லை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போடணும். நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும் பாருங்கள். இந்த 3 மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கடையில் வாங்குகிற கோதுமை மாவு கோதுமையில் நல்ல சப்பாத்தி, சாஃப்டான சப்பாத்தி போட்டு எடுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புஸ்ஸுன்னு பூரி மாதிரி உப்பி வரும். இதோட சாஃப்ட்டு ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். சூடாக சாப்பிட்றப்ப மட்டும் இருக்காது, ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அதை நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.